Welcome to Praveena's Home Kitchen. நீங்கள் வந்து உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 2 சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை. சோம்பு பட்டை எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா இதோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து லேசாக வதங்கி இந்த அளவு கலர் மாறினதுக்கப்புறமா இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1 இன்ச் அளவுள்ள இஞ்சியும் ஒரு 4 பல் பூண்டு எடுத்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கோல்டன் கலரில் மாறிடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இதில் வந்து அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அரைச்சி எடுத்திங்கன்னா கிரேவி வந்து நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம இதில் வந்து பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. நம்ம சேர்த்த பொடியோட பச்சை வாசனை நல்லா போய் நல்லா வதங்கி சுற்றிலும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நல்லா குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம்.
குழம்புக்கு வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. திருவுன தேங்காயாக இருந்தால் ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் கசகசா, இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்லா திக்காகிடுச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கப்புறம் வந்து குழம்பு ரொம்ப திக்காயிரும். அதனால் மிக்சி அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. தேங்காய் முட்டையெல்லாம் சேர்த்தா வந்து குழம்பு வந்து ரொம்ப திக்காயிரும். அதனால் தண்ணி வந்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் குழம்பு வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்ததாக முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்க்கும் போது அடுப்பை வந்து நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி 5 முட்டை சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. முட்டை சேர்க்கும் போது கொஞ்சம் தள்ளி தள்ளி கேப் விட்டு சேர்த்துக்கோங்க. முட்டையை சேர்த்துட்டு உடனே கரண்டி போட்டுறாமல் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா பிரட்டி விட்டுக்கலாம். முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சிங்கன்னா முட்டை வந்து நல்லா வெந்து வரும். முட்டை வந்து நல்லா வெந்து மிதந்து வந்துடுச்சு. நம்ம கடைசியாக அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். நம்ம நார்மலாக வேக போட்டு வைக்கிற முட்டை குழம்போட இந்த மாதிரி உடச்சி ஊற்றி பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.